കല്ലു ചെറിയ.
கோதமங்கலம் பூயம்குட்டி வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஆற்றில் மிதந்து வந்த 6 மாதமான குட்டி யானை உலா வைரலாகும் வீடியோ.
അയ്യോ, അങ്ങോട്ട് കേറല്ലേ, അങ്ങോട്ട് കേറും. എടുക്കടി.
கோதமங்கலம் என்பது எர்ணாகுளம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு நகராட்சியாகும். இது மலைச்சிகரங்களின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நகரம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ளது. இங்கு யானை, மான், சிறுத்தை ஆகிய வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் கோதமங்கலம் பூயம்குட்டி வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஆற்றில் மிதந்து வந்த 6 மாதமான குட்டி யானை குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வந்தது. குட்டி யானையை பார்த்த பொதுமக்கள் சிலர் தனது செல்போன் மூலம் வீடியோவினை பதிவு செய்தனர். சிலர் யானை குட்டி அருகில் நின்று புகைப்படம் எடுத்தனர். மிரண்டு போன குட்டி யானை அங்குமிங்குமாக ஓடியது. உடனடியாக எர்ணாகுளம் பகுதி பொதுமக்கள் இதுபற்றி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பெயரில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டனர். அப்போது அந்த பகுதியில் காட்டு யானைகள் கூட்டம் எதுவும் இல்லை என்பதும் தெரியவந்தது. மேலும் அந்த குட்டி யானை தாய் யானையை பிரிந்து அந்த பகுதியில் சுற்றித் திரிந்தது தெரியவந்தது. மேலும் தாய் யானையை பிரிந்த அந்த குட்டி யானை பரிதவித்துக் கொண்டிருந்தது. அங்குமிங்கும் ஓடிக்கொண்டே இருந்தது. இதனையடுத்து அந்த குட்டி யானையை வனத்துறையினர் மீட்டனர். அந்த குட்டி யானை எங்கிருந்து வந்தது, அதன் தாய் யானை எங்கே சென்றது, பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து ரோந்து பணியில் தாய் யானையை தேடி வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கோதமங்கலத்திலிருந்து ஹனீஷ்.
എന്താ ആൾക്കാരുണ്ടാന്ന് നോക്കി.
ഹലോ, ആ,
കണ്ടോ, വണ്ടി പിടിക്കുന്നുണ്ടോ? പിടിച്ചെടു ഭാഗത്ത്.
ഞാൻ ദേ ഇവിടെ ഈ തണ്ടയിലേക്ക് കയറണോടെ ഉണ്ടാവില്ല.
കാറിന്റെ പുറകാരുവാ.
ഇതൊക്കെ പോവും.
എടി പൊന്നെ, ഇങ്ങോട്ട് നീങ്ങി.